கடந்த சில வருடங்களாவே பிரபல டிவி சேனல்கள்ல சில சீனியர் நடிகைகள் பல குடும்பங்களின் பிரச்சனைகளை பஞ்சாயத்து பண்ணி பைசல் பண்ணிட்டு வராங்க. தமிழ் சேனல்ல lakshmi ramakrishnan உம் குஷ்புவும் இந்த பஞ்சாயத்து நிகழ்ச்சிக்கு கெத்தா தலைமை தாங்கி நாட்டாம பண்ணிட்டு இருக்காங்க. இந்த குடும்ப பஞ்சாயத்து நிகழ்ச்சியால அடிக்கடி பல சர்ச்சைகள் ஆன்லைன்ல வைரல் ஆகும். நாலு செவுத்துக்குள்ள ஒரு குடும்பத்தோட பிரச்சனையை தீர்க்கிறத விட்டுட்டு இப்படி நேரடியா அனைத்து தரப்பு மக்களுக்கும் வெளிச்சம் போட்டு காட்டி நாட்டாம மாதிரி தீர்ப்பு வழங்குற அளவுக்கு இந்த நடிகைகள் யாரு, என்ன தகுதி இவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல அப்பப்போ பல கொந்தளிப்புகள் வெடிச்சு செதறும். இப்படி சமீபத்துல குஷ்பு நடத்தும் நிஜங்கள் நிகழ்ச்சியில கலந்துகிட்ட கணவன் மனைவி இருவரும் திடீர்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சாங்க. இதை தடுக்க போன குஷ்பு அந்த ஆணோட சட்டையை பிடிச்சு இழுத்து விலக்கி விட்டுருக்காரு. இந்த காட்சி ஃபேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் செம வைரலா போச்சு. இதை பத்தி பேசின நடிகை ஸ்ரீப்ரியா தனது அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்துல, கணவன் மனைவிக்கு நடுவுல பிரச்சனைனா அதை தீர்க்க கோர்ட் இருக்கு, நிறைய சட்டங்கள் இருக்கு, அதை விட்டுட்டு சினிமா பிரபலங்கள்லாம் டிவியில பஞ்சாயத்து செய்யறது பார்க்கவே சகிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரபலங்கள்லாம் இந்த மாதிரி பஞ்சாயத்து செய்யறதை விட்டுட்டு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்ச கலைத்துறையில அவங்க முழு கவனத்தையும் செலுத்தலாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனையில இருக்க கணவன் மனைவிக்கு உண்மையாவே நீங்க உதவணும்னு நினைச்சா அதை கேமரா முன்னாடி பண்ணாம மறைமுகமா உதவி செஞ்சிருக்கலாமே அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ட்வீட்டை பார்த்த நடிகை ராதிகா ஸ்ரீபிரியாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிற வகையில படிப்பறிவில்லாத மக்கள் தான் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சிக்கிக்கிறாங்க அப்படின்னும், அறிவாளிங்க யாரும் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை பார்க்கறதே இல்லை அப்படின்னும், இதுக்கு ஒரு முடிவே இல்லை அப்படின்னும் தங்களோட ட்விட்டர் பக்கத்துல பதிவிட்டு இருக்காங்க. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான செய்திகளுக்கு bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.